ஆறு,
உழுந்துட்டா கீழே முடிஞ்சு போச்சு.
ஏழு, தலை கீழே இறங்குன, எட்டு, ஒன்பது, தலை கீழே இறங்கு, பத்து.
பத்து பத்து வண்டாடா வண்டாடா முடிஞ்சாங்க.
வாடா வாடா. கட் பண்ணிக்க
இப்பதான் பாக்குற மாதிரி இருக்கு, சிங்கத்தை பாக்குற மாதிரி இருக்கு. அதான்டா உண்மை. தங்கத்தை பார்த்தேன், இப்ப சிங்கத்தை பாக்குறேன். சுத்துறா. ஆ ஆ
அஜித்தே, கொஞ்சம் ஓரமா வைக்க அஜித்தே.
இவ்வளவு இவ்வளவு நேரமா சிங்கம்னு சொன்ன.
பவுலு பவுலு பவுலு. பத்து. ஐயோ, முடிக்கணும் முடிக்கணும். அவ்வளவுதான். பவுலு பவுலு.
சரியான ஏன் புள்ள
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, கண்ணு கண்ணு, ஏழு, எட்டு, தலை கீழே போடு, ஒன்பது, பத்து. வா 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 வா. கம்பு இந்தா இருக்குடா. ஆ, அவ்வளவுதான்டா.
பையன் பத்து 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 பத்துரா
ஒன்னு, ரெண்டு,
பத்தை முடிச்சு விட்டு வாடா.
மூணு,
நம்மளோட சிங்கம் நரின்னு சொல்லக்கூடாது, சிங்கம்னு சொல்லணும்.
நாலு, அஞ்சு. டேய் டேய், அஞ்சு தானே சுத்துறா, போடா. பத்துடா, பத்து ரவுண்டா, பத்து ரவுண்டா. ஆறு, ஏழு, அப்படி எட்டு, வார்த்தை வார்த்தை, ஒன்பது. சரி, அனுப்பிடுறா. டேய் வாடா வாடா வாடா, மயங்கிறாத வாடா. சொல்ற இங்க கம்ப தர்றா.
ஜெயிச்சுடா பையன், அப்பா பேரை காப்பாத்திடா.
எப்பா எல்லா பக்கம் நின்னுக்கங்க, எங்கிட்டு போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அடுத்ததாக லவ் பை தலைவர் சரோ.
ஓர மல்ல சரவா சரவா வந்து விளங்காது. ஏப்பா போயிட்டு பத்து சுத்து சுத்தனு தலையில வச்சு பார்த்துட்டு இருக்க.
லவ் பை தலைவர் சரோ.
தலையில வச்சு பத்து சுத்து சுத்தணும், பாத்துக்க.
ஒன்னு, ரெண்டு, மூணு, கண்ணு கீழே இருக்கிற நாலு, அஞ்சு, ஆறு, தலை கீழே இருக்கிற ஏழு, எட்டு, ஒன்பது, தலை கீழே இறங்கல பாரு.
என்னைக்க சுத்தலைன்னு வைமா அவ்வளோ தலையில போயிடுவான். அது நல்லா தெரிஞ்சு வச்சு கீழே வைடா.
ரெண்டு, இன்னும் ஒரு. வா வா வா, முடிஞ்சிச்சு. வா தொடு, இங்க வா. அண்ணா போயிட்டான்.
முடிஞ்சா தூக்கி தூக்கி வீசிடுவாங்க.
அடுத்த சாரன் முடிச்சு. அடுத்து அஜித், அவன் பவுலு, அவனை அப்படியே வெளியே அனுப்புங்க.
அண்ணா என் தம்பிக்காரனை பத்தி எனக்கு தெரியாதா?
இந்த சைட் அடிக்கிறது ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, குழப்பிட்டணும்,
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு,
ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது.
ஒன்பது.
கையில இறக்கு. வா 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 வா, வந்துரு வந்துரு, இங்க வா, தொடு. அவ்வளவுதான்டா. ஒண்ணு, ரெண்டு, கீழே இருக்கா, தலை கீழே இருக்கடா. மூணு, நாலு, தலை கீழே இறங்கல, ஃபவுல் சொல்லிடுவேன்.
யாரா என் தம்பி கேட்டான்?
அஞ்சு, ஆறு, தலை கீழே இறங்கல.
அவன் நரிடா, அவன் அவன் நரிடா, அவன்
ஏழு, ஆ எட்டு, ஒன்பது, தலை கீழே இறக்கு.
சிங்கம்னு பார்த்தா அவன் நரிடா அவன்.
பத்து, இங்க இருக்கு, இங்க இருக்கு, ஆ இருக்கு.
வாடா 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 வாடா.
வந்து கீழே இருக்கணே. நான் ஒரு மூணு தடவை சொல்லுவேன், நாலாவது தடவை சொல்ல வச்சீங்கன்னா ஃபவுலு.
அங்க இரு, வாலிபர் சங்க தலைவர்.
ஒன்னு,
அவ்வளவு வாயில மண்ணு மாப்பிள்ளைக்கு
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அந்த முடிஞ்சிருச்சு. அப்படியே தூக்கி ஓரமா வைங்க.
முடிஞ்சு போச்சு.
அஞ்சுலயே முடிஞ்சிருச்சு.
என்ன வாலிபர் சங்கம்?
அடுத்து ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, தலை கீழே இறங்கவே இல்லை.
அஞ்சு
ஒரு எட்டு, ஒன்பது, தலை கீழே இறக்கு. பத்து, வாடா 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 வாடா, தொட்டு. ஒன்னு,
பூனை ஜெயிச்சிருமா?
ரெண்டு, மூணு.
பூனை அவ்வளவுதான், கீழே விழுந்துருச்சு. பூனைன்னு பார்த்தேன், கடைசியில பூனையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவன் கண்ணு கண்ணு தலை கீழே போனேன், கண்ணு தலையை கீழே போனேன்.
பூனையா அது முடிஞ்சுச்சு மாப்பிள்ள. புலின்னு பார்த்தேன், கடைசியில பூனையா இருக்குன்னு நினைச்சேன்.
அந்த கண்ணு தலையை கீழே போனேன்.
அவ்வளோ முடிஞ்சுச்சு. இல்லை முடிஞ்சுச்சு,
ஏ டே டே, ஆடா பாவி, மழை சாஞ்சிருச்சுடா, மழை சாஞ்சிருச்சு.
அவ்வளோ முடிஞ்சுச்சு. நான் புலின்னு பார்த்தேன்.
மலையை ஓரமா வைங்க. அடுத்து யாரு?
அடுத்து யாரு?
அடுத்து
அடுத்து பிக்ஸாவா?
ஓடுறோம் ஓடுறோம்.
போடுறா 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 போடுறா. நீ நீ தாண்டா சிங்கம்.
ஒன்னு, ரெண்டு, மூணு, தலை கண்ணு இல்ல கீழே போன.
நான் புலி நினைச்சேன், கடைசியில சிங்கமா இருக்கான்டா.
நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
ஏத்தி விட்றா, ஏத்தி விட்றா, இறக்கி விட்றா. அர்றா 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 அர்றா.
டேய் தலை கண்ணுல கீழே போனடா, தலை கண்ணுல கீழே போ. இல்லைன்னா சும்மா இன்னொரு அஞ்சு ஆறு ரவுண்டு சுத்தணும் பாத்துக்க.
அவன் சிங்கம்.
அப்புறம் ஏ புர்ரா புர்றாடா, எங்கேயோ போயிட்டாடா. இங்க வாடா, இங்க வாடா, கம்பத்தர்றா. தலை ஒண்ணு,
யாரா அது? ஏ என் மாப்பிள்ளடா. ஆத்தாடி சிங்க புள்ள.
ரெண்டு, மூணு,
முடிஞ்சு.
நாலு, தலை கீழே போல. சரி விடு, போட்டு.
அஞ்சு, ஆறு, ஏழு,
அஞ்சு, ஆறு, ஏழு.
அவ்வளவு முடிஞ்சு.
எட்டு, ஒன்பது, பத்து.
பத்து.
வாடா, புடிக்கடா, புடிச்சிருக்கடா, புடிச்சிருக்கடா, புடிச்சிருக்கடா. கீழே விழுந்தா புடிச்சிருவோம் நரேஷ்.
பதினஞ்சு சுத்து, பதினஞ்சு சுத்தணும்.
பதினஞ்சு சுத்து.
பதினஞ்சு சுத்துனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டாங்க.
ஒண்ணு, ரெண்டு, மூணு.
பதினஞ்சு சுத்துனா தான் வரணுங்க.
ஏன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சுத்துறீங்களடா? நீங்களே மனசுக்குள்ள எண்ணிக்கைங்கடா. பதினஞ்சு சுத்த
எல்லாமோட ட்ரீட்டு எப்பவுமே ஹாட்டு ஆசைக்கில்ல
முடிஞ்சு. சூர்யா முடிஞ்சு நினைக்கிறேன். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. எங்கிட்டு?
ஜானகி
அதான் அதான் சுத்தல. அதான் அவனை புடி, அவனை புடிங்க.
ஜில்லா.